தங்கள் ரசனையால் tamil cinema உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோடில் நாம் அடுத்ததாக விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் அருண் பிரபுவுடைய படைப்பில் விஜய் ஆண்டனியின் நடிப்பில் அவருடைய 25வது படமாக அவருடைய சொந்த தயாரிப்பில் இன்னைக்கு ஒரு தமிழ் படமாக நம்ம ஊர் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய sakthi thirumagan. இந்த படம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனமாகப்படுது கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சாலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. sakthi thirumagan இந்த படத்தோட கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட மயிலாடுதுறையில் 1989 கதை தொடங்குது. ஒரு ட்ரைபல் கேர்ளை வந்து மர்மமான முறையில் ரேப் பண்ணி கொலை பண்ணியிருப்பாங்க. அந்த கொலையை மறைக்கிறதுக்காக ஒரு இன்ஸ்பெக்டருக்கு ஐஜியாக ப்ரொமோட் பண்ணி அந்த கொலையை மறைப்பாங்க. ஓப்பன் பண்ணால் கதை சென்னை முனிசிபல் ஆஃபீஸில் 2025 தொடங்குது. இங்கே நம்ம கதாநாயகன் கிட்டு, சாதாரண கிட்டு கிடையாது, கில்லாடி Kittu. Is a multi tasked hybrid political broker. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரே ஒரு செல்போன் இருந்தால் போதுங்க, சென்னை கோட்டையிலேருந்து செங்கோட்டை வரைக்கும் எல்லாத்தையுமே செல்போன் பவரும் அந்த டவரும் அதை வச்சே சமாளிக்கக்கூடிய ஒரு நபர். நல்லா கேட்டுக்குங்க, நம்ம அடிக்கடி சொல்ல முடியா, கேட்குறவெல்லாம் கேன பையன், பார்க்குறவெல்லாம் பைத்தியக்கார பையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் அந்த படத்தில் செஞ்சு வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம கதாநாயகனுக்கு வந்து டெல்லி முக்கிய மந்திரியுடைய சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து நான் உனக்கு ஒரு 200 கோடி தரேன், எனக்கு ஒரு வேலையை முடிச்சு கொடு அப்படின்னு கேட்க, நம்ம கதாநாயகன் அந்த வேலையை வெற்றிகரமாக முடித்தாலும் எத்தாச்சியா நம்ம கதாநாயகன் அதில் மாட்டிக்கிறாரு. இதில் இவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத நோண்ட ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட இவர் ஒரு 6000 கோடி கொள்ளையடிச்சிருக்காரு அப்படின்னு தெரிய வருது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம கதாநாயகனுக்கும் நம்ம கதாநாயகனை சார்ந்தவங்களுக்கும் என்னதான் நடக்குது அப்படிங்கிறதான் இந்த sakthi thirumagan படத்துடைய கதை. இந்த படத்தினுடைய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் வேல்யூ கொடுத்துருக்காங்க இந்த படத்துக்கு. படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே ஸ்க்ரீன் பிளேல எந்த இடத்துலையும் தொய்வே இல்லாமல் பரபரா விறுவிறுன்னு போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இந்த மாதிரியான கதைகள் நம்ம இதுக்கு முன்னாடி லட்சோப லட்ச கதைகள் பார்த்துருந்தாலுமே இந்த படத்தை வந்து நம்ம கடைசி வரைக்கும் உட்காந்து பார்ப்பதற்குண்டான முக்கிய முகாந்திரமாக இந்த படத்தினுடைய திரைக்கதையை நாம சொல்லலாம். ஓரளவுக்கு நல்லாவே விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக எடுத்து போயிருந்தாங்க. ஓரளவுக்கு என்டர்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஸ்க்ரீன் பிளே தான். அண்டு அதே மாதிரி இந்த படத்தினுடைய டெக்னிக்கல் சப்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு பக்கம் கேமரா ஒர்க்கு, இன்னொரு பக்கம் எடிட்டிங் அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர், ஆவரேஜான பேக்ரவுண்ட் ஸ்கோர், இதெல்லாமே இன்னொரு பாசிட்டிவ் பாயிண்ட்டாக நம்ம பார்க்கலாம். அண்ட் ஆக்டிங் வைஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பக்கம் Vijay Antony, நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. வழக்கமாக போட்ட மேக்கப்பு அழியாமல், போட்ட சட்டை கலையாமல் அவருக்குண்டான பாணியில் அப்படியே நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் Riya Jithu, அவங்க வந்து வேம்பு அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் கதாநாயகனுக்கு வந்து மனைவியாக வராங்க. இன்னொரு பக்கம் பார்க்க போனால் நம்ம செல் முருகன், அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் முழுக்க அவர் செல்லுலேயே தோற்றமளிக்கிறாரு. செல்ஃபோனில் தான் அவர் வேலையே அப்படின்னு வச்சுக்கிங்களேன். அதே மாதிரி இன்னொரு பக்கம் வில்லன் கதாபாத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அபியங்கர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் உருவாக்கி வச்சிருப்பாங்க. அதாவது நம்ம கதாநாயகன் ஒரு மல்டி டாஸ்கிங் புரோக்கர்னா இவருக்கு மேலே ஒரு hybrid, high class hybrid broker ஒருத்தர் இருப்பார். அவருக்கு இவருக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கதையை கொண்டு போயிருப்பாங்க. ஸோ இந்த படத்தில் இந்த அளவுக்கு ஒரு சில ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருந்தாலுமே இந்த படத்தினுடைய மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, எந்த அளவுக்கு இந்த படத்தினுடைய கதை திரைக்கதை சுறுசுறுப்பாக போகுதோ அதே அளவுக்கு இந்த படத்தினுடைய திரைக்கதை தலையை சுற்றி மூக்கு தொட்டால் பரவாயில்லைங்க, 10 தடவை தலையை சுற்றி ஒத்த தடவை மூக்கு தொடுற மாதிரியான ஒரு கதை அமைப்பு தான். கதை வந்து ஒரு நேர்கோட்டில் பயணிக்கல, அது பாட்டில் எங்கெங்கேயோ போகுது. அதாவது சேலத்துலேருந்து சென்னைக்கு போகிறதுக்கு 300 கிலோமீட்டர் அப்படின்னா நம்ம எதுக்கு சேலத்துலேருந்து சென்னைக்கு போகணும், ரொம்ப ஷார்ட் ஆச்சே, இன்னும் கொஞ்சம் லாங் டைம் போகலாமே அப்படிங்கிறதுக்காக திருச்சிக்கு போய் அங்கேருந்து சென்னைக்கு போகிற மாதிரி கதை அப்படின்னு வச்சுக்கிங்களேன். இந்த கதையை வளர்க்குறதுக்காக ஏகப்பட்ட விஷயங்கள் செஞ்சு வச்சுருக்காங்க. அதே மாதிரி நம்ம கதாநாயகன் கிட்டு சாதாரண ஆள் கிடையாது. ஒரே ஒரு செல்ஃபோன் இருந்தால் போதுங்க, சென்னை கோட்டையிலேருந்து செங்கோட்டை வரைக்கும் செல்போன்லேயே அந்த நெட்ஒர்க்லேயே எல்லாத்தையும் சாதிச்சிடுறாருன்னு வச்சுக்க. இப்படி யாரு, எதுக்காக இவர் இப்படி சாதிக்கிறாரு, இவருடைய பின்புலம் என்ன, அட இருக்கிற இடம் தெரியாமலே இருக்காருப்பா, அப்படி இருந்தாலும் இத்தனை விஷயங்கள் சாதிக்கிறாருப்பா, அப்போ இவருக்கு ஏதுப்பா இவ்வளோ பவர் அப்படின்னு கேட்டால் அதுக்கெல்லாம் பதில் கிடையாதுங்க. படத்துலேயே அவங்க சொல்லலை, நானும் சொல்ல விரும்பல. நீங்கள் வேணால் படத்தை போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க பதில் சொல்கிறாங்களா இல்லையான்ட்டு. இது மாதிரி படத்தினோட பின்னணி இசை பெரும்பாலும் எந்த இடத்துலையும் பெருசாக நமக்கு சூட்டபிள் ஆகலை. ஆவரேஜான பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படின்னு தான் நாம் சொல்லி ஆகணும். அடுத்ததான் இந்த படத்தில் இவங்க சொல்லக்கூடிய பொலிட்டிக்கல் விஷயங்களெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய கேட்டாச்சு. ஜென்டில்மேனில் கேட்டாச்சு, இந்தியனில் கேட்டாச்சு, இந்த மாதிரி லட்சோப லட்சம் படம். இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் இவர் நம்ம Vijay Antony ஒரு படம் நடிச்சிருப்பார், கோடியில் ஒருவன் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இந்த கதையும் வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் இந்த படத்தினுடைய மைனஸ் பாயிண்ட்ஸு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தினுடைய கதையாகட்டும், திரைக்கதையாகட்டும், அதே மாதிரி இந்த படத்தை இவங்க எடுத்துக்கிட்ட கான்செப்ட் ஆகட்டும், இதுக்கு முன்னாடி வந்தால் லட்சோப லட்ச படங்களில் ஒன்றா தான் இதை நம்மளால் பார்க்க முடியுமே தவிர இதில் புதுசாக எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. அதே மாதிரி நாம சொல்ற மாதிரி ஒரு செல்போனை வச்சுட்டு சென்னை கோட்டையிலேருந்து செங்கோட்டை வரை கதாநாயகன் சாதிக்கிறாரு அப்படிங்கிறது கேட்கும்போது படம் பார்க்குறவங்களாம் பைத்தியக்காரன், கதை கேட்குறவங்களாம் கேன பையன் அப்படின்னு நினச்சி தான் படம் எடுத்துருப்பாங்க போல இருக்குது. நாம் அடிக்கடி சொல்லுவோம், படம் பார்க்குறவங்களாம் பைத்தியக்காரன், கதை கேட்குறவங்களாம் கேன பையன் நினச்சிக்காதீங்க, படம் பார்க்குறவனுக்கும் மூளை உண்டு, அதனால் படம் எடுக்கிற நீங்களும் உங்கள் மூளையை கொஞ்சம் உபயோகிங்க அப்படின்னு நான் அடிக்கடி நாம் சொல்லுவோம். அவங்க அடிக்கடி மறந்துட்டு எப்படியோ ஒன்று படம் ரிலீஸ் ஆகி கல்லா கட்டினா போதும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே காட்சி அமைப்புகளாக எடுத்து படத்தை வெளியிடுறாங்க அப்படின்னு நாம் சொல்லி ஆகணும். மொத்தத்தில் இந்த sakthi thirumagan எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, sakthi thirumagan என்னடா tamil cinema வுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் கொஞ்சம் கண்ணை கொண்டு பார்க்கும்படி ஒரு சில விஷயங்கள் எடுத்து வச்சிருக்காங்க. அதுக்காக வேணா இந்த படத்தை பார்க்கலாம். This is just below average once watchable movie, அவ்வளோதான் நண்பர்களே. இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. இக்காணொலியை கண்டு ரசித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.